அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது ஸ்ரீ சக்கரம். எந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், மனிதனுடைய அறிவால் எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ள முடியாது. அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் உலகத்தில் எத்தனையோ இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களில் ஒன்றுதான் இறை தத்துவம். விஷயங்களில் ஒன்றுதான் இறை தத்துவம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த தத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அறிவு மட்டும் போதாது, அதற்கு மேலான ஞானம் வேண்டும், அன்பு கனிய வேண்டும், உள்ளம் உருக வேண்டும். அதனால தான் முருகர் பாட்டில் கூட உள்ளம் உருகுதையா அப்படின்னு சொல்லி பாடினாங்க. அறிவினால் அறிய முடியாத, கண்களால் காண முடியாத இறை சக்தியை எப்படியாவது தன்னுடைய ஊனக்கண்களால் கண்டு ஆனந்தம் அடைய வேண்டும், பிறவி பெற்றதனுடைய பயன் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்ட மனிதர்களின் கண்டுபிடிப்பு தான் இந்த எந்திரங்கள் அப்படின்னு சொல்கிறது. எந்திரங்கள் இறைவனின் திருமேனியை நமது கண்களால் பார்க்க முடியாத அந்த கருவியாக அமைகிறது. எப்படிப்பட்ட சிலைகள் கோயில்களில் இறைவனுடைய உருவமாக அமைகிறதோ அப்படிப்பட்ட எந்திரங்களும் மிக அற்புதமான சக்திகள் கொண்டது. அந்த வகையில் இந்த ஸ்ரீசக்கரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கோணத்தை வந்து. இந்த முக்கோணங்களை பல பரிமாணங்களில் மாற்றி அமைக்கும் பொழுது அந்த முக்கோணங்கள் ஒரு அபரிதமான நெருப்பு சக்தியை உருவாக்கி அங்கு ஒரு மகா சக்தியை உருவாக்குகிறது. இந்த விஷயத்தை நம்முடைய சித்த புருஷர்கள் கண்டுபிடித்தார்கள். இதைத்தான் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்கோணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பல முக்கோணங்கள் ஒன்று சேரும் பொழுது ஒரு ஒரு சக்கரம் உருவாகும். ஒரு முக்கோணத்தின் மீது மா அதன் மீதே மாற்றி போடக்கூடிய ஒரு முக்கோணம் தான் முருகப்பெருமானுடைய சரவணபவ முக்கோணம். இப்படி பல முக்கோணங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நாற்பத்தி மூணு ட்ரையாங்கிள், அதாவது நாற்பத்தி மூணு முக்கோணங்கள் ஒன்று கூடி ஒரு எந்திரத்தை உருவாக்குகிறது அப்படின்னு சொன்னால் அதுதான் ஸ்ரீசக்கரம். இந்த ஸ்ரீசக்கரத்தை தொடணும் அப்படின்னாவே அதுக்கு ஒரு தகுதி வேண்டும். ஏன்னா அந்த பூஜையில் வந்து பரிபூர்ண அம்சங்கள் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யோகினிகள், யட்சினிகள், தேவதைகள், எல்லா தெய்வங்கள் எல்லாமே அதில் பிரதிஷ்டையாக இருக்கிறதுனால அதில் தொடும் பொழுது மிக அற்புதமான சக்தியை உருவாகிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ஸ்ரீசக்கரத்தை ஆதிசங்கரர் சென்னையில் பல இடங்களில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. இந்த ஸ்ரீசக்கரத்துக்குள்ளே இல்லாத தெய்வங்களே இல்லை, எல்லா தேவதைகள் எல்லாமே அதுக்குள்ளே தான் அடக்கம். ஒவ்வொரு அம்சத்திலும் ஒரு ஒரு தேவதைகள், எச்சினிகள், காவலாளிகள், இப்படி நிறைய அம்சங்கள் இருக்கிறது. இந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை செய்யும் பொழுது மந்திரங்கள் ஏற்ற வேண்டும். முக்கியமாக மந்திரங்கள் ஏற்றும் பொழுது தான் எல்லா இடத்திற்கும் சக்திகள் பெறுகிறது. இந்த மந்திர தந்திர எந்திர சாஸ்திரத்தில் இந்த ஸ்ரீ சக்கரம் மிக முக்கியமான ஒரு படிக்கல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நாம் வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்தை எடுத்திருக்கிறோம், இதனுடைய பூஜைகளை செஞ்சுருக்கிறோம், பலனும் அடைஞ்சிருக்கிறோம். அதனால் நம்ம வந்து இதை தைரியமாக நம்ம சொல்ல முடியும், இந்த ஸ்ரீ சக்கரத்தில் நிறைய பலன்கள் இருக்குன்ட்டு. இந்த ஸ்ரீ சக்கரத்தை பூஜை செய்வதனால், ஸ்ரீ சக்கரம் மேரு சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டும் ஒன்று தான். இந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் வந்து பூஜை செய்வதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா எக்கச்சக்கமான பலன்கள். வாழ்க்கையில் எல்லா நலன்களும் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்ரீ சக்கர பூஜை பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. சகல சௌபாகியம் அப்படின்னு எல்லாம் வந்து சேரும். நோய் நொடிகள் நீங்கும். முகத்தில் வந்து பிரகாசம் என்ற தேஜஸ் ஏற்படும். மற்றவர்கள் அன்போடும் நட்போடும் பழகுவார்கள். கல்வி, செல்வம், ஆயுசு விருத்தியாகும். மன நிம்மதி ஏற்படும். ஆபத்துக்கள் நீங்கும். பகை விலகும். அஷ்டமா சித்துக்கள் என்று சொல்லக்கூடிய சித்துக்கள் நமக்கு கைவரப்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். எண்ணியது எண்ணியெல்லாம் நிறைவேறும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு அதிகமாகும். நல்லவர் சேர்க்கை உண்டாகும். சுக துக்கங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். எந்த காரியத்திலும் நிதானம் வரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். எடுத்த காரியத்தில் எல்லாரும் வெற்றி வெற்றி என்று வெற்றி கிடைக்கும். எல்லோராலும் போற்றப்படும் நிலை வரும். புகழும் செல்வமும் கூடும். இல்லறம் இனிதாக இருக்கும். எதிர்காலத்தை உணரும் அறிவு ஏற்படும். காரிய தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வி சிறக்கும். சொன்னது பலிக்கும். உடலும் மனமும் நலம் பெறும். வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். கணவன் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாக அதிகமாகும். பிள்ளைகள் சொல் கேட்டு நடப்பார்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவி சேருவார்கள். முதுமையில் மன நிம்மதியோடு வாழலாம். இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள், இன்னும் சொல்ல முடியாத அளவுக்குரிய விஷயங்கள் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் பொதிஞ்சிருக்குது. இந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் வந்து வச்சு அதை முறையாக நாம் வந்து பூஜை செய்யும் பொழுது அதை வணங்கி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஆசான்கள், சித்தர்கள், இன்னும் பல குருமார்களை நாம் வழிபாடு செய்து, முக்கியமாக அகத்திய மகரிஷி, மகரிஷிகளிலே சிறந்தவர் அகத்திய மகரிஷி. அகத்திய மகரிஷி நமா என்றென்றோது அஸ்வசீத்து கிரைவார் குறுகிவார் அகத்தியரே காசை வடமுறா பொது சித்தரெல்லாம் கொய்குவா கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேறிச்செல்லை யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர்தம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சேன்னு சொல்லிட்டு இந்த அகத்திய மகரிஷிகளுக்கும் நிறைய மகரிஷி எல்லா பதினெட்டு சித்தர்களுக்கு நன்றி சொல்லணும். குரு பிரம்மம் குரு குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகான் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முதற்கடவுள்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்னும் நம்முடைய எல்லா முன்னோர்கள், தேவதைகள், எச்சினிகள், இன்னும் ஒரு ஒரு பொருளுக்கும் தனித்தனியாக நன்றி சொல்லி இந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள் செல்ல வேண்டும். எல்லா தெய்வங்களுடைய பெயர் சொல்லி சொல்லி இந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள் செல்ல வேண்டும். இன்னும் முக்கியமான விஷயம், இந்த பதினெட்டு சித்தர்களுக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லணும். நந்தி அகத்தியர் மூலர் புன்னாக்கீசர் நட்சவத்து குலத்தையிரும் பூனை கண்ணர் நந்தி இடைக்காடரும் போகரும் புலிக்கை ஈசர் கருவூரார் கொங்கணவர் காலாங்கி சிந்தி எடுகண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டைநாதர் செந்தமிழ் சேர்சித்தர் பதினெண்பர் பாதம் சிந்தையுன்னி சிரத்தனியார் சேர்த்தியாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பதினெட்டு சித்தர்களுக்கும் மானசீனமாக நம்ம வந்து சித்தர்களை வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி நினச்சி அவங்களுடைய காலில் வந்து உளுந்து பணிஞ்சு நம்ம வணங்குற மாதிரி வணங்கிட்டு நம்ம மன தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் இந்த ஸ்ரீ சக்கரத்தை பூஜை செய்தால் உங்களுக்கு நீங்கள் செய்து பாருங்கள் தெரியும். ஏனென்றால் இதை அனுபவபூர்வமாகத்தான் சொல்ல முடியும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.